அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தஆலாவினுடைய மாபெரும் கிருபையால் ஆன்மீக மருத்துவம் என்ற நம்முடைய யூடியூப் சேனலின் வாயிலாக பல்வேறு விதமான தகவல்களை பார்த்து வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தஆலா இந்த சேவையை கபூல் செய்வானாக. நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க சமீபத்துல ஒரு கேள்வி, துஆக்கள் ஏற்கப்படக்கூடிய நேரங்கள் எது ஹசரத் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அல்லாஹும் ரசூலும் இந்த நேரத்தில் துஆ செய்தால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்கின்ற எதை காட்டி தந்திருக்கிறார்களோ குறிப்பிட்ட சில நேரங்களைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், துஆ என்பது முஃமின்களினுடைய ஆயுதம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள். வணக்கங்களினுடைய மூளை என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள். துஆ செய்வதன் மூலம் ஒன்று இந்த உலகத்திலேயே நமக்கு கிடைக்கப் பெறும், மற்றொன்று கபரிலே கொடுக்கப்படும். ஏதாவது ஒரு வகையில துஆ என்பது வீண் போகாது. நம்முடைய துஆவிற்கு முக்கியமான பலன்கள் கிடைத்தே தீரும். துஆ என்பது வீண் போகக்கூடிய ஒரு காரியம் அல்ல என்பதை நாம் முதலிலே நினைவிலே கொள்ள வேண்டும். இந்த துஆ ஏற்கப்படக்கூடிய நேரங்கள் அப்படிங்கிறதுல சில நேரங்களை நம்ம என்ன செய்யலாம்னு கேட்டா குறிப்பிட்டு காட்டலாம். அதே முதலாவதாக இரவினுடைய கடைசி பகுதியில கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகின்றன. இரவினுடைய கடைசி பகுதியிலே அல்லாஹு தாலா முதல் வானத்தில் வந்து யாராவது மன்னிப்பு கேட்பவர்கள் இருக்கிறார்களா, யாருக்காவது ஒரு ஆரோக்கியம் வேண்டுமா என்றெல்லாம் அல்லாஹு தாலா கேட்குகின்றான். அவன் கேட்குகின்றான். நாம் அந்த நேரத்திலே விழித்து துஆ செய்தோம் என்று சொன்னால், அதாவது தஹஜ்ஜுத் நேரம் என்று சொல்லுகிறார்கள், அந்த நேரத்திலே கடைசி இரவினுடைய கடைசி பகுதியை நாம் அதிகமாக துஆ செய்தோம் என்று சொன்னால் அந்த துஆ அல்லாஹ்விடத்திலே துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு நேரமாக அமைகிறது. இரண்டாவதாக சஜ்தாவிலே கேட்கப்படுகின்ற துஆ. சஜ்தாவிலே அல்லாஹ்விடத்திலே இறையஞ்சி கண்ணீர் சிந்தியா அல்லாஹ் என்னை நீ கபூல் செய், என்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொடு என்று ஒரு மனிதர் சஜ்தாவிலே அல்லாஹ்விடத்திலே அழுதார் என்று சொன்னால் அல்லாஹு தாலா நிச்சயமாக அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா அவருடைய துஆவை அல்லாஹு தாலா ஏற்குகின்றான். சஜ்தாவிலே இறைவனுக்கு நாம் மிகவும் நெருக்கமான ஒரு நிலை நமக்கும் இறைவனுக்கு இறைவனுக்கும் நமக்கும் மத்தியிலே சஜ்தாவினுடைய நிலையிலே நமக்கு இறை நெருக்கம் ஏற்படுகிறது. எனவே சஜ்தாவிலே கேட்கப்படுகின்ற துஆ என்பது மிகவும் ஒரு முக்கியமான துஆவாக ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துஆவாக ஆகிறது.
மூன்றாவதாக மறைமுகமாக செய்யக்கூடிய துஆ. நம்முடைய சகோதரருக்காக நாம் மறைமுகமாக யா அல்லாஹ் அவருக்கு இந்த தேவைகள் எல்லாம் நிறைவேற்றி கொடு, யா அல்லாஹ் அவருக்கு இந்த காரியங்கள் எல்லாம் லேசாய் குடுறா யா அல்லாஹ் அப்படின்னு என்று சொல்லி நாம் மறைமுகமாக நம்முடைய சகோதரருக்கு நாம் துஆ செய்தோம் என்று சொன்னால் அந்த துஆவை அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா ஏற்றுக்கொள்கின்றார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் நாம் நம்முடைய சகோதரருக்காக நாம் மறைமுகமாக துஆ செய்யக்கூடிய தருணத்திலே அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா அந்த துஆ செய்யக்கூடிய நபருக்கு மத்தியிலே ஒரு மலக்கு இருப்பாராம். அந்த மலக்கு துஆ செய்வாராம், யா அல்லாஹ் இவர் தன் சகோதரருக்கு ஏற்றதை போல நீ இவருக்கு கொடுத்துரு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அவங்க துஆ செய்வாங்களாம். அந்த அளவிற்கு நம்முடைய சகோதரருக்கு செய்யக்கூடிய மறைமுகமாக செய்யக்கூடிய துஆ என்பது இறைவனிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துஆவாக, ஒரு அங்கீகரிக்கப்படக்கூடிய துஆவாக இருக்கிறது. அதே போல நான்காவதாக ஜுமா நாளிலே கேட்கப்படக்கூடிய துஆ என்பது அங்கீகாரத்திற்கு உண்டான ஒரு துஆ. ஜுமா நாளிலே செய்யப்படக்கூடிய துஆ என்பது ஜுமா நாளிலே ஒரு நேரம் இருக்கிறது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அந்த நேரத்திலே நாம் கேட்கப்படக்கூடிய துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துஆவாக ஆகி போகும். அதிலேயும் குறிப்பாக சொல்லி காட்டுவார்கள், ஜும்மா நேரத்திலே கேட்கப்படக்கூடிய துஆ என்பது குறிப்பாக இரண்டு சஜ இரண்டு கொத்துபாக்கு மத்தியிலே இமாம் அமர்கிறார் அல்லவா, அந்த நேரம் என்பதாக சில உலமாக்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். ஐந்தாவதாக திங்கள் வியாழக்கிழமைகளிலே கேட்கப்படக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்படுகிற துஆவாக இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உங்களுடைய அமலை அல்லாஹ்விடத்திலே எடுத்து காட்டப்படுகிறது என்பதாக சொல்லி காட்டுவார்கள் திங்கள் வியாழன் இரவுகளிலே. எனவே இந்த நேரங்களில் கேட்கப்படுகிற துஆவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய துஆ, ஒப்புக்கொள்ளக்கூடிய நேரமாக இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். ஆறாவதாக பயணத்திலே கேட்கப்படுகின்ற துஆ. ஒரு பயணம் நாம் செய்கிறோம் என்று சொன்னால் அந்த பயணத்திலே அதிகமாக திக்ரு திலாவத்துகள் செய்ய வேண்டும், துஆ செய்ய வேண்டும். பயணத்திலே நாம் இருக்குகிற பொழுது நாம் துஆ செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா நம்முடைய துஆவை முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புக்கு நமக்கு கிடைக்கப் பெறுகிறது. பயணத்திலே நாம் செய்கிற துஆ அல்லாஹு தஆலாவிடத்தில் நம்முடைய துஆ அங்கீகாரம் பெறக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா ஒரு துஆ ஒப்புக்கொள்ளக்கூடிய நேரங்களை நாம் அறியக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தான். இன்ஷா அல்லாஹ் மற்றும் வெவ்வேறு தகவல்கள் வேண்டும் என்றால் தாங்கள் கமெண்ட் செய்யுங்க. உங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, தீனுடைய விஷயத்தை பரப்புங்க. அல்லாஹு தஆலா இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற மக்கள் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ். மற்றொரு வீடியோவிலே மற்றொரு தகவல்களோடு சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.